நீங்க வேணா ஒரு 10 பவுன் எடுத்துட்டு வந்து எனக்கு தாலி கொடுத்துருங்களேன், நான் கட்டிக்கிறேன் கழுத்துல. ஏன்னா ஒரு சிலர் கேக்குறீங்க, உங்க கழுத்துல தாலி இல்ல, தாலி இல்ல, தாலி இல்லன்னு. ஒரு திருமண பந்தத்தை வந்து இங்க ஒரு தாலி தான் முடிவு பண்ணிதான் என்ன எனக்கு புரியல. என்னோட திருமண பந்தம் எங்க மனசுன்னு தான் நான் சொல்லுவேன். நாங்க ரெண்டு பேரும் நல்லா விட்டு கொடுத்து போறோம். இப்பவும் லவ் இருக்கு, அன்பா இருக்கும், ஒன்னா இருக்கும். அவர் என்ன விட்டு கொடுக்க மாட்டாரு, நான் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன். நாங்க ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கோம். இதுதான் நான் வந்து ஒரு திருமண பந்தம் நினைக்கிறேன். எங்க மனசு ஒத்து போகுது. நாங்க திருமண பந்தம்னா என்ன தெரியுமாங்க, ஈருடல் ஒரு உயிரா இருக்கணும். நாங்க அப்படிதான் இருக்கோம். நீங்க அப்படி இருக்கீங்களா? என்ன பார்த்து கேள்வி கேட்டவங்களை பார்த்து நான் கேட்கிறேன், தாலி எங்க தாலி எங்கன்னு கேட்டவங்களை பார்த்து கேட்கிறேன், எங்க நீங்க எல்லாம் நம்ம ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டிட்டோம் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு உங்க மனைவிக்கு உண்மையா தான் இருக்கீங்களா? நம்ம கழுத்துல நம்ம புருஷன் கட்டின தாலி தொங்குது, நம்ம கணவனுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு உண்மையா தான் இருக்கீங்களா? இல்ல என்ன கேள்வி கேட்டவங்களா நான் கேட்கிறேன். இல்ல இல்ல, மாட்டுக்கு கட்டுற மூக்கணாங்கயிறு மாதிரி இரும்பு சங்கிலியே போட்டாலும் மனசு வச்சு மனசார ஒத்து போறதுதான் ஒரு திருமண பந்தம். தவறு பண்ணுனா எப்படி வேணாலும் பண்ணலாம். தாலி இருந்தா பண்ண மாட்டாங்க, மெட்டி இருந்தா பண்ண மாட்டாங்க. அப்படி பார்த்தாக்கா கோர்ட்ல எல்லாம் ஆர்டர் போட்டுருக்கலாமே, எந்த பெண் கழுத்துல தாலி இல்லையோ மெட்டி இல்லையோ உடனே அரெஸ்ட் பண்ணி 10 வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுங்கன்னு சொல்லிருக்கலாமே. ஏன் சொல்லல? அது மனுஷனா பார்த்து உருவாக்குனதுங்க. ஒரு நகை வியாபாரம் பண்றதுக்காக அதெல்லாம் கொண்டு வந்தது. இன்னைக்கு பாருங்க, முன்னாடி எல்லாம் மஞ்சள் கயிறுல தாலி கட்டினாங்க. இன்னைக்கு எல்லாம் கட்டுனா தங்கத்துல தாலி செயினா தான் கட்டணும் போடணும்னு இருக்காங்க. அப்படியே மாறிக்கிட்டே வருது. எங்க காதல் எங்க மனசுல இருக்கு, புரிதலோட இருக்கு. நீங்களும் அந்த மாதிரி இருக்கணும், சரிங்களா?